நமஸ்காரம். திருப்பாவை 17வது பாசுரம். அம்பரமே தண்ணீரே ஷோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், கும்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய், அம்பர மூடருந்தோங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காதெழுந்திராய், செம்பொற்கழடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். விளக்கம். தோழிகளை எல்லாம் எழுப்பியாயிற்று. கண்ணன் வசிக்கும் நந்தகோபாலனின் இல்லத்து வாயிலில் வந்து வாயில் காப்போனை வேண்டி கதவுகளை திறக்கச் செய்தாயிற்று. அடுத்து உள்ளே உறங்கும் கண்ணன் குடும்பத்தை எழுப்புவதுதானே. ஆண்டாள் ஒவ்வொருவராக எழுப்புகிறாள். முதலில் கிரகத்துக்கு தலைவனான நந்தகோபாலன். அவன் எப்படிப்பட்டவன்? ஏழை மக்களுக்கு ஆடை, குடிதண்ணீர், உணவு ஆகியவற்றை தர்மம் செய்பவன். ஆகையால் அவரை எம்பெருமான் என்று அழைக்கிறாள். அவனை எழச் செய்கிறாள். அடுத்து இடையர் குலத்து மக்களின் குலவிளக்காக இருக்கும் யசோதையை எழச் செய்கிறாள். நந்தகோபாலன் என்பெருமான் என்றால் யசோதை எம்பெருமாட்டி ஆகிறாள். மூவடி நிலம் வேண்டி ஈரடியால் அளந்த உலகளந்த உத்தமனை எழுப்புகிறாள். ஓரடியால் வானையே கிழித்து அளந்து மற்றொரடியால் மண்ணளந்த தேவர்களின் தலைவனான கண்ணனை எழச் செய்கிறாள். இறுதியாக சிவந்த பொன்னாலான கழல்கள் அணிந்த பாதத்தையுடைய செல்வன் பலராமனை நோக்கி தம்பியோடு நீயும் எழுவாயாக என்று அனைவரையும் எழுப்பி முடிக்கிறாள். இதுவே மேற்கண்ட பாசுரத்தின் விளக்கமாகும். இந்த பாசுரத்தை சேவிப்பவர்களுக்கு குழந்தைகளுக்கு வரும் பாலாரிஷ்டம் போன்ற நோய்கள் குணமாகும், கண் பார்வை குறைகள் நீங்கும். மீண்டும் ஒரு முறை இந்த பாசுரத்தை சேர்ந்து சேவிப்போமா? அம்பரமே தண்ணீரே ஷோரே அரஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், கும்பனார்க்கெல்லாம் குழந்தை குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய், அம்பர மூடருந்தோங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காதெழுந்திராய், செம்பொற்கழடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். நன்றி. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகளே சரணம். கோதா காந்தஸ்மரணம். ஜெய் ஜெய் ரங்கரங்கா.